Hello friends, subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சதுன்னா தம்ஸ் அப் கொடுங்க, பிடிக்கலைன்னா என்ன மைனஸ் பண்ணேங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். படம் ஆரம்பிக்குது. ஸ்டேஜில் ஒருத்தன் குறுந்தாடி வச்சுட்டு உக்காண்ட்ருக்கான்ல, அவன் தான் இந்த படத்தோட கதாநாயகன். அவன் செய்ய போகிறத எதிர்பார்த்துட்டு என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு பார்க்க ஆவலாக கூட்டம் காத்துட்ருக்க. ஹீரோக்கு மூஞ்சியெல்லாம் வேர்த்து கொட்டுது. கூட்டம் ஆர்ப்பரிக்குது. ஹீரோக்கு பக்கத்தில் ஏதோ புகை போல ஒன்று வருது. அந்த புகையெல்லாம் ஒன்று சேர்ந்து உருவமாக மாறுது. கூட்டத்தில் இருந்த ஒருத்தி அவள் யாருன்னு எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு கத்துறா. அவ கூட சேர்ந்து மொத்த கூட்டமும் ஆமா ஆமான்னு கத்துறாங்க. மக்கள் அத்துமீறாமல் இருக்க போலீஸ் மேலே ஏறி செத்து போனவங்களை ஆவியாக வர வைக்கிறதுனால இவன் துஷ்ட சக்தியை யூஸ் பண்ணுறானோ, இவனால் இந்த ஊருக்கு ஊர் மக்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருங்கிற நல் எண்ணத்தில் இவனை கைது செய்ய போகிறாங்கன்னு மக்கள் முன்னாடி அவனை கைது பண்ண போகிறாங்க. அரெஸ்ட் பண்ண போலீஸ் அது சம்மந்தமாக பேச இந்த ஊரோட ராஜாவை பார்க்க போகிறான். திரும்ப அவன் அதே மாதிரி ஆவியை வர வச்சானா, அவன் எப்படி அதை பண்ணுறான்னு கண்டுபிடிச்சியா, இல்லை எனக்கு அதை அவன் எப்படி பண்ணுறான்னு தெரியல, சரி அவனை விசாரி, எப்படி உண்மையை வாங்கணும்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் அவனை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுன்னு சொல்ல சீனை இங்கே கட் பண்ணி ஹீரோவோட சின்ன வயசுக்கு போகிறாங்க. அவன் அப்பா கார்பெண்டர். ஸோ கூட மாட வேலை செஞ்சு அந்த வேலையை பக்காவாக கற்றுக்கிறான். வேலை விஷயமா காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது பெரிய மரத்தடியில் ஒரு தாத்தா உக்காண்ட்ருக்காரு. அவரை பார்த்தும் பார்க்காம இவன் போகிறான். ஆனால் அந்த தாத்தா தம்பி இங்கே வான்னு கூப்பிடுறாரு. இவனும் பக்கத்தில் போக அவரு இவனுக்கு நிறையா மேஜிக் பண்ணி காட்டுறாரு. அதெல்லாம் ரொம்ப சின்ன மேஜிக்காக இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக துல்லியமாக பண்ணுறாரு. அதை பார்த்து இவன் ஆச்சரியப்படுறான். இதெல்லாம் சும்மா, இப்போ பாரு மெயின் பிக்சர்னு தாத்தா மறைஞ்சு காத்தோட காத்தா போயிடுறாரு. அவர் பின்னாடி அந்த மரமும் மறைஞ்சு போகுது. அந்த விஷயம் இவன் ஆள் மனசில் பதிஞ்சிருச்சா இல்லை தாத்தா இவனுக்குள்ள பூந்துட்டாரா என்னன்னு தெரியல. அப்போ இருந்து மேஜிக் மேலே ஆர்வம் அதிகமாகி அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். செஞ்சு பார்க்குறான், திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்குறான். அப்படி ஒரு நாள் ஒரு சின்ன குச்சி மேலே முட்டையை நிற்க வச்சு லெமன் அண்ட் ஸ்பூன் மாதிரி முட்டை கீழே விழாமல் ரோட்டில் நடந்து போகிறான். பார்க்குற மக்கள் எல்லாரும் இவனை பாராட்டுறாங்க. அந்த வழியாக குதிரையில் கொஞ்சம் பேர் வராங்க. அதில் ஒருத்தி பொண்ணு. அவள் அந்த ஊர் ராஜாவோட பொண்ணு. அவள் இவ டேலண்ட்டை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறா. என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, அவனை இவளுக்கு பிடிச்சிருச்சு. ஸோ வீட்டுக்கு போகாமல் குதிரையை திருப்பிட்டு அவன் பின்னாடியே போய் வீட்டுக்கே போயிட்டா. வீட்டுக்குள்ளேயும் போயிட்டா. வீட்டுக்கு வந்த இவளுக்கு இப்போ வரைக்கும் கற்று வச்சிருக்கிற எல்லாத்தையும் இவன் செஞ்சு காட்டுறான். அதுக்குள்ளே வீட்டுக்கு வராதவளை தேடுறாங்க. ராஜா பொண்ணு சாதாரண நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுல, அதனால கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தெரியாமல் நிறைய தடவை சந்திச்சு பேசிக்கிறாங்க. இந்த வீட்டில் சைனாவை சேர்ந்த தாத்தா இருந்தார். அவர் வீடு குதிரைன்னு எல்லாத்தையும் மறைய வைப்பார். அப்போது நம்மளை மறைய வச்சிட சொல்லு, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, என்னை கூட்டிகிட்டு போயிருன்னு ஹீரோயின் அதாவது சோஃபியா சொல்லுறா. சோஃபியாவை ரொம்ப பிடிச்சி போனதால் ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணுறான் இவன். இவனே வரைஞ்சி அதே போல் அழகாக ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணுறான். அதை அவகிட்ட கொடுத்து, இதுக்குள்ளே என்னோட ஃபோட்டோ இருக்குது, அதை உன்னை தவிர வேற யாருனாலையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி கொடுக்குறான். அதை அவ ஆசையாக போட்டுக்கிறா. ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த காதல் வளர்ந்து பெருசானதால் வீட்டில் ஒத்துக்காததுனால நம்ம எப்பவும் காட்டுக்கு நடுவில் உள்ள வீட்டில் சந்திப்போம்ல, அங்கே வந்துருன்னு ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு சைனா தாத்தா மறைய வைக்கிற வித்தையை நான் கற்றுக்கிட்டேன், நம்ம மறைஞ்சு போய் யார் கண்ணுக்கும் தெரியாமல் நிம்மதியாக இருக்கலான்னு இவன் சொல்கிறான். அதே போல் ரெண்டு பேரும் அங்கே வராங்க. இவன் அந்த மேஜிக்கை முழுசாக பண்ணுறதுக்குள்ளார அங்கே வந்த சோஃபியா ஆளுக ரெண்டு பேரையும் பிரிச்சிடுறாங்க. அதில் ஒருத்தன், டேய் தம்பி, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், இனிமே இவளை தேடி நீ வரதை பார்த்தா உன்னையும் குடும்பத்தையும் கண்டந்துண்டமாக வெட்டி களைச்சி போட்டுருவேன்னு மிரட்டிட்டு போகிறான். முட்டாள் மாதிரி திரும்ப அவளை பார்க்க முயற்சி பண்ணாத ஹீரோ புத்தியை யூஸ் பண்ணுறான். அதனால இவன் தன்னை பெரிய ஆளாக மாற்றிக்க வழி தேடுறான். ஸோ இவனுக்கு இருக்கிற மந்திர வித்தையை அதிகப்படுத்திக்க வீட்டை விட்டு வெளியே போகிறான். ஊர் ஊராக போகிறான். நாட்டு விட்டு நாடு போய் எல்லா வித்தையும் கற்றுக்கிறான். பல வருஷம் கழிச்சு நம்ம முதல் சீனில் ஒரு ஸ்டேஜ் பார்த்தோம்ல, அந்த ஸ்டேஜில், அதாவது இது இங்கே பண்ணுற ஃபஸ்ட்டு ஷோ, இப்போது இங்கே வரப்போகிறான். பண்ணுற வித்தையெல்லாம் பார்த்து நீங்கள் வாயை பொழக்க போகிறீங்க, பொழந்த வாயை வீட்டுக்கு போய் தான் மூடுவீங்கன்னு ஹீரோவை அறிமுகப்படுத்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட்டாக இருக்கணும்னு கையில் உள்ள க்ளவுஸை கழட்டி வீச அது காக்காவாக மாதிரி பறந்து போகுது. அவன் கையில் ஒரு சின்ன பொட்டியோட வரான். அதை கீழே உள்ள ஒருத்திக்கிட்ட அதுக்குள்ளார கர்ச்சீஃபை வச்சு கொடுத்து மூடி வச்சுக்க சொல்கிறான். அப்புறம் ஜோப்பில் இருந்து ஒரு ஆரஞ்சை எடுத்து எதிர்ப்பு விசையை மீறி நான் இப்போ ஒரு ட்ரிக் பண்ண போகிறேன்னு சொல்லி அதை மேலேருந்து கீழே போட அது மெதுவாக கீழே வருது. அதை ரெண்டாக வெட்டி அதுக்குள்ளே இருந்த ஒரு கொட்டையை எடுத்து ஒரு பூத்தொட்டியில் போட்டுட்டு அது மேலே கையை வச்சு ஜீம் பூம் பான்னு சொல்ல ஆரஞ்சு செடி வளர்ந்து பெருசாகி அதில் 2-3 ஆரஞ்சும் வருது. இதை சாப்பிட்டு பார்த்து இது உண்மைதானு தெரிஞ்சுக்க சொல்லி பழத்தை பிச்சு அங்கே வீசுகிறான். அதை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் பெட்டிக்குள்ளே இருந்த கர்ச்சீஃப் பெட்டிக்குள்ளே இல்லை. அண்ணாந்து மேலே பார்த்தா அதை ரெண்டு பட்டாம்பூச்சி தூக்கிட்டு ஸ்டேஜ் மேலே பறந்து வருது. கீழே உள்ளவங்க எல்லாம் எந்திரிச்சு கைத்தட்ட அன்னைக்கு ஷோ அதோட முடியுது. அடுத்த நாள் ஹீரோ வீட்டுக்கு வெளியே குட்டி பசங்க பசிக்குது காசு கொடுங்கன்னு கேட்க அங்கே ஒரு குட்டி மேஜிக் பண்ணி குட்டி பசங்களுக்கு நிறையா சில்லற காசு தரான். அப்புறம் எல்லா பேப்பர்லையும் இவனை பாராட்டி எழுதுறாங்க. அன்னைக்கு சாயந்தரமே போலீஸ் ஹீரோ ஸ்டேஜுக்கு வராங்க. அங்கே எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. அப்புறம் ரூம்குள்ளே போய் இவனோட திங்ஸ் எல்லாத்தையும் நோட்டம் விட்டுறாங்க. அங்கே எதிர்ச்சியாக வந்த ஹீரோ அதெல்லாம் தொடாதீங்க, எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, இன்னைக்கு நைட் எங்கள் ராணி உங்கள் ஷோ பார்க்க வராங்க, அவங்க பாதுகாப்புக்கு தான் எல்லாத்தையும் செக் பண்ணுறோம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேஜிக்லாம் வேறு லெவலில் இருக்குது, எனக்கு 2-3 சொல்லி கொடுங்களேன்னு அந்த போலீஸ்காரன் கேட்க அவன் கையில் ஒரு பழத்தை கொடுத்து அவனுக்கே ஒரு ட்ரிக்கை பண்ணி அவனே முட்டாளாக்கி வெளியே போக சொல்லிடுறான். சொன்ன மாதிரியே ராணி வராங்க. ஸ்டேஜில் உள்ள ஹீரோ ஷோ பார்க்க வந்தவங்கள பார்த்து உயிருக்கு பயப்படாத யாராச்சும் இருக்கீங்கன்னா மேலே வாங்கன்னு கூப்பிடுறான். எவன் வருவான்? அப்போ தில்லா ராணி எழுந்து வராங்க. அவங்கள பக்கத்தில் பார்த்த ஹீரோ இவளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனேங்கிற மாதிரி உத்து பார்க்குறான். அப்புறம் அவன் மேலே ஒரு துணியை போத்தி கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சு குமிய சொல்கிறான். அவளும் குமிஞ்சு நிமிர கண்ணாடியில் உள்ள உருவம் குமியாமல் கையை கட்டி நிற்கிது திமிரா. கண்ணாடியில் தெரிகிற அந்த உருவத்துக்கு பின்னாடி இன்னொரு உருவம் அதே போல் வந்து கத்தியை வச்சு அதை வெட்ட அந்த உருவம் கீழே மயங்கி விழுகுது. ஹீரோ கையை நீட்டி கண்ணாடிக்குள்ளே செத்து விழுந்த உடம்புல இருந்து ஆவியை எடுத்து கண்ணாடிக்கு வெளியே பொணமா நிற்கிற இவளுக்கு போக வைக்க இவளுக்கு உயிர் வந்துருச்சு.
எல்லாரும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்க ஷோ முடிஞ்சிருச்சு. இதே கையோட ராஜாவை பார்க்க போகிறான். ராஜா புத்திசாலிங்கிறத மக்கள் முன்னாடி நிரூபிக்கணும்ல, அதனால நீ இப்படித்தானே அந்த ட்ரிக்கை பண்ணுன, அப்படித்தானே பண்ணுனேன்னு அடிச்சுட இவனும் ஆமாமான்னு பெருந்தன்மையாக ஒத்துக்கிறான். நீ ஒரு நாள் என் கோட்டைக்கு வந்து மேஜிக் பண்ணணும், அது எங்களுக்கெல்லாம் ஒரு சவாலாக இருக்கணும்னு சும்மா இருக்கிற இவனை சீண்டி விட்டுறான். அதுக்கு இவன் கண்டிப்பாக நான் உன்னை மறைய வைக்க முயற்சி பண்ணுறேன்னு சொல்ல டக்குன்னு ஹீரோயினுக்கு அவ சின்ன வயசில் பழகுன அவன் சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. அப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது அவன் தான் இவன்னு. ஸோ சோஃபியா ஹீரோவை பார்க்க லெட்டர் அனுப்புகிறான். அதே போல் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சந்தித்து பேசிக்கிறாங்க. அதை போலீஸோட கையால் பார்த்துடுறான். பார்த்ததை போலீஸ்கிட்டையும் போட்டு விட்டுறான். அதை பற்றி இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்க அடுத்த நாள் போலீஸ் ஹீரோவை தூக்கி நார்மலாக விசாரிக்கிறான். அவன் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்ட், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்க கூடாதான்னு கேட்க, இல்லை நான் அப்படி சொல்ல வரல, பார்த்து பத்திரமா இருந்துக்கோன்னு போலீஸ்காரன் வார்ன் பண்ணுறான். அன்னைக்கு சாயந்தரம் ராஜா வீட்டில் ஹீரோ போய் ஷோ பண்ணுறான். ஃபர்ஸ்ட் ஒரு வெள்ளை பேப்பரில் கையை வைக்காம ராஜாவோட அப்பா மூஞ்சியை அப்படியே வரைகிறான். ராஜா மேலே போய் சட்டைக்குள்ளே எதுவும் ஸ்ப்ரே டியூப் வச்சிருக்கானா என்னன்னு செக் பண்ணுறான். எப்படி பண்ணுனான்னு கண்டுபிடிக்க முடியல. அதை சமாளிக்க அன்னைக்கு சொன்ன மாதிரி சேலஞ்சுக்கு நான் ரெடின்னு ராஜா சொல்கிறான். ஸோ ராஜாவோட கத்தியை வாங்கி நேர் குத்தா தரையில் நிற்க வச்சு இங்குள்ள யார் வேணாலும் இதை எடுக்க முயற்சிக்கலாம்னு சொல்ல ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ட்ரை பண்ண யாருனாலையும் எடுக்க முடியல. கடைசியாக திரு திருன்னு முழிச்சிட்டு ராஜா எடுக்க வராரு. அவனாலையும் முடியலை. இவனுங்க முன்னாடி என் மானத்தை வாங்கிறாதேன்னு மனசில் நினச்சிட்டு ஹீரோவை பார்க்க ஹீரோ அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எடுக்க விட்டுறான். இதோட அன்னைக்கு ஷோ முடியுது. ஸ்டேஜை விட்டு கீழே போக போலீஸை பார்த்து அவன் இனி என் கண்ணிலேயே இவன் படக்கூடாதுன்னு சொல்கிறான் ராஜா. சோஃபியா என்ன நினச்சா ஏது நினச்சான்னு தெரியல. அப்போவே நடுராத்திரி குதிரை எடுத்துட்டு ஹீரோவை பார்க்க அவன் வீட்டுக்கு போகிறான். ரொம்ப நாள் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த காதல் பிச்சுக்கிட்டு வெளியே வர ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வாரம் எனக்கும் அவனுக்கும் நிச்சயம் நடக்கும் போகுது, ஆனால் எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்ல அப்போவா நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு போயிடலான்னு ஹீரோ சொல்கிறான். அவன் தேடி கண்டுபிடிச்சி நம்மளை கொன்னுருவான்னு சொல்ல ஹீரோ அதை கேட்டு தலையாட்டியபடி ஏதோ நினைக்கிறான். அடுத்த நாள் ஹீரோவோட ஷோ போஸ்டர்லாம் கிழிஞ்சு கிடக்குது. ஹீரோக்கு கீழே வேலை செய்கிறவன் இவனை பார்த்து புலம்புறான். உனக்கு சந்தோஷமா, எத்தனை தடவை சொன்னேன் அந்த ராஜாவை பகைச்சிக்காதேன்னு, இப்போ பாரு நம்ம ஷோவை நிறுத்த சொல்லிட்டான்னு சொல்ல நம்மக்கிட்ட எதுவும் காசு இருக்கான்னு கேட்டுட்டு பேங்க்குக்கு போய் கொஞ்சம் காசை எடுத்துட்டு அது கூட ஒரு பாட்டில் மருந்தையும் ஒரு சூட்கேஸில் வச்சு அதை எடுத்துகிட்டு போய் இவனுக்காக காத்துட்டு இருந்த சோஃபியாட்ட கொடுக்குறான். அதை நோட்டை விட்ட போலீஸ் ஹீரோவை ஃபாலோ பண்ணுறான். ஹீரோ ரயில்வே ஸ்டேஷனில் வயசான ஒருத்தர் கூட பேசிட்டு வரதை பார்த்த இவன் போய் ஒளிஞ்சு என்ன பேசிக்கிறாங்கன்னு ஓட்டு கேட்குறான். ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அவளை கூட்டிகிட்டு பத்திரமா போயிருங்க, நான் எல்லாம் நல்லபடியாக முடிச்சதும் வந்துடுறேன்னு மொட்டையாக சொல்கிறான். ஸோ சோஃபியா இவன் கூட போகிறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் ராஜாவை பார்த்து நேத்திக்கு நைட் நடந்த கசமுசா எல்லாத்தையும் சொல்கிறான். ராஜா வெறியாகிறான்.
ஸோ அதை பற்றி சோஃபியாட்ட விசாரிக்க ரூமுக்கு வந்தவன் முதல்ல கிளாஸில் ஒயினை ஊற்றி குடிச்சிட்டு நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையானு கேட்க, ஆமாம் உண்மைதான், அவன் என் சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவனை எனக்கு பிடிச்சிருக்கு, அவன் கூட நான் போக போகிறேன்னு சோஃபியா சொல்ல இவன் காண்டாய் கத்துறான். கோவத்தில் சோஃபியா ரூம் விட்டு வெளியே போய் கீழே போகிறான். இவனும் பின்னாடியே கீழே போகிறான். இவன் அளவுக்கு அதிகமாக குடிச்சதால தள்ளாடிட்டு கோவத்தோட கீழே போகிறத ஜன்னல் வழியாக ராஜா வீட்டில் வேலை செய்கிறவரு பார்க்குறாரு. கொஞ்ச தூரத்தில் ரெண்டு பேரும் மறைஞ்சிடுறாங்க. சத்தம் மட்டும்தான் கேட்குது. வேணா வேணாம் என்கிட்ட வராத, என்னை தொடாதேன்னு கத்த கத்த டம் டும்னு சத்தம் கேட்க உள்ளிருந்து ஒரு குதிரை மெதுவாக நடந்து வர அது மேலே சோஃபியா சுய நினைவே இல்லாமல் படுத்துட்டு போகிறான். அதை ஜன்னல்ல இருந்து ஒருத்தன் பார்க்குறான். அங்கே ஹீரோ இவளுக்காக காத்துட்டு இருக்கான். பட் அவ அங்கேயும் வரல. அப்படியே வெடிய போன குதிரை திரும்ப அதே வீட்டுக்கு வருது. அதோட வயிறில் ரத்தம்லாம் ஆயிருக்கு. அதனால ராணி எங்கேன்னு தேடுறாங்க. ஒரு வழியாக தண்ணியில் உள்ள மரக்கலையில் சிக்கியிருக்கா. அதை பார்த்து பதறி போய் சோஃபியா இறந்து போயிட்டதை நினச்சி அழுகுறான் ஹீரோ. அங்கே போலீஸ் டாக்டர்னு எல்லாம் வராங்க. நான் தரோவா பாடியை செக் பண்ணிட்டேன், யாரோ கத்தியை வச்சு கழுத்தில் குத்துனதால தான் உயிர் போயிருக்குன்னு சொல்ல அவன் சொல்கிறத நம்பாமல் இவன் ஒருக்கா பல்சையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறான் போலீஸ். அப்புறம் இவளோட துணி மடிப்பில் எனக்கு ஒரு டைமண்ட் கிடச்சிதுன்னு டாக்டர் இதை வச்சு கொலையாளியை கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்கன்னு போலீஸ்கிட்ட கொடுக்குறான். ஹீரோ போலீஸ்கிட்ட எனக்கு தெரியும் ராஜா தான் இவளை கொன்னான்னு, அது உனக்கும் தெரியும்னு சொல்ல ஒழுக்கமாக போயிரு, இல்லைன்னா உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன்னு போலீஸ்காரன் மிரட்டுறான். ராஜா வீட்டுக்கு போய் எதுவும் துப்பு கிடைக்குமான்னு பார்க்குறான். ராஜா வர சத்தம் வர அவசரத்தில் ஏதோ ஒன்று அங்கே மின்ற மாதிரி தெரியுது. பட் அதை பெருசாக எடுத்துக்காம போலீஸ்காரன் போயிடுறான். சீக்கிரமாக கொலையாளி யாருன்னு கண்டுபிடிக்க ராஜா சொல்ல இவனும் மண்டையாட்டிகிட்டே கிளம்புறான் அங்கிருந்து. ஹீரோ அவன்கிட்ட உள்ள காசை வச்சு தேட்டரையே விலைக்கு வாங்கிட்டான். சைனாலேருந்து புது ஆளுங்களை இறக்கி வித்தியாசமான ஷோ பண்ண திட்டம் போடுறான். அதே போல் அன்னைக்கு நைட் வித்தியாசமான ஒரு ட்ரிக் பண்ணுறான். செத்து போன ஆவியை கொண்டு வரான். மக்கள் அதுக்கிட்ட பேசுகிறாங்க. இது மூலியமாக அவனுக்கு நிறையா ஃபேன்ஸ் கிடைக்கிறாங்க. அதே போல் அடுத்த நாள் ஒரு பையனோட ஆவியை வர வைக்கிறான். மத குருமார்கள் எல்லாம் ஹீரோவை தப்பானவன்னு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதோட ராஜாவும் நீ இன்னும் ஹீரோவை அரெஸ்ட் பண்ணுவியா மாட்டியா, சீக்கிரமாக யார் என்னன்னு கண்டுபிடின்னு சொல்கிறான். ஸோ ஹீரோ குரூப்பில் ஒரு ஸ்பையை செட் பண்ணுறான் போலீஸ்காரன். இதை தொடர்ந்து அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் முன்னேறி போய் மக்கள் கூட்டத்துக்குள்ளே செத்து போன குட்டி பையனை நடக்க விடுறான். மக்கள் அவனை தொட்டு பார்த்து மனுஷன் இல்லை ஆவிதான்னு நம்புறாங்க. போலீஸ்க்கு இது பெரிய தலைவலியை கொடுக்க ஹீரோவை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அதை கேள்விப்பட்ட மக்கள் ஹீரோக்காக ஸ்டேஷன் முன்னாடி கூட்டம் போட்டு ரிலீஸ் பண்ண சொல்லி போராட்டம் பண்ண ஹீரோவே வெளியே போய் இது எதுவுமே உண்மை இல்லை, என்னால் ஆவியெல்லாம் வர வைக்க முடியாது, இது ஒரு ட்ரிக், உங்களை சந்தோஷப்படுத்த தான் இதை பண்ணினேன், தயவு செஞ்சு நீங்கள்லாம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்ல அவங்களும் கலைஞ்சு போயிடுறாங்க. போதுமா, நான் எல்லா உண்மையும் மக்கள்கிட்ட சொல்லிட்டேன், இப்போது நான் போகலாமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இதை கேள்விப்பட்ட ராஜா போலீஸை கண்டபடி திட்டிட்டு உன்னை நம்பி பிரயோஜனமே இல்லை, நானே இன்னைக்கு நைட் நேரில் வந்து பார்த்து அவன் பண்ண ட்ரிக்கை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி வேற கெட்டப்பில் ஸ்டேஜுக்கு வராரு ராஜா.
அன்னைக்குன்னு பார்த்து ஹீரோ சோஃபியாவோட ஆவியை கொண்டு வரான் ஸ்டேஜில். அவளை பார்த்ததும் மக்கள் எல்லாரும் உன்னை யாரு கொன்னாங்க யாரு கொன்னாங்கன்னு திரும்ப திரும்ப கேட்க, இந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தன் தான் என்னை கொன்னான்னு சோஃபியா சொல்கிறா. சொல்லிட்டு மறைஞ்சிட்றா. போலீஸ்க்கு ராஜா மேலே இருக்கிற டவுட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. ஆனால் ராஜா மக்கள் இவன் பின்னாடி போகிறத விரும்பலை. அதனால நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அடுத்த ஷோவில் நீ அவனை அரெஸ்ட் பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. போலீஸ் இந்த விஷயத்தை ஹீரோட்ட சொல்லி திரும்ப இந்த மாதிரியே பண்ணாத, சரி அவளை ஏன் நேற்று கொண்டு வந்தேன்னு கேட்க அவ கூட வாழத்தான்னு ஹீரோ சொல்கிறான். அப்புறம் தன்னோட பணம் சொத்து எல்லாத்தையும் ஹீரோ மேனேஜர்கிட்ட ஒப்படைக்கிறான். அன்னைக்கு நைட் ஷோலையும் ஹீரோயினையே வர வைக்கிறான். மக்கள் சோஃபியா கிட்ட உன்னை யாரு கொன்னா, ராஜா தானே, சொல்லு சொல்லுன்னு கேட்க அதுக்கு பதில் சொல்லாமல் நான் ஒரு செயின் போட்டிருந்தேன், அதை இப்போ காணோம்னு சொல்கிறா அவ. மக்கள் திரும்ப அதே கேள்வியை கேட்க கேட்க வேற வழி இல்லாமல் போலீஸ் ஹீரோவை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் காத்துட்ருக்கு. இவ்வளோ நேரம் மற்றவங்க தான் ஆவி போல இருந்தாங்க, இப்போ ஹீரோவே ஆவி போல இருக்கான். அவனை பிடிக்க முடியல, தொட முடியல, காத்தோட காத்தா கலந்து மறைஞ்சும் போயிடுறான். அதனால போலீஸ் ஹீரோவோட இடத்துக்கு போய் எதுவும் துப்பு கிடைக்குமான்னு தேடுறான். எதுவும் கிடைக்கல. ஆனால் இவன் அவளுக்கு செஞ்சு தந்த செயினோட டிராயிங்கை பார்க்குறான். அதை பார்த்த இவனுக்கு சோஃபியா சொன்னது ஞாபகம் வருது, என்னோட செயினை காணோம்னு. அதனால அது ராஜா வீட்டில் இருக்குமான்னு பார்க்க போகிறான். அதே போல் அங்கே தான் இருக்குது. அது பக்கத்தில் எதிர்பார்க்காத ஒன்று இருக்குது, ராஜாவோட கத்தியில் இருக்கிற ஒரு பச்சை கலர் டைமண்ட். ஸோ போலீஸ் அதை உறுதிப்படுத்திக்க ராஜாவோட வாளையும் செக் பண்ணுறான். டைமண்ட் அதில் இல்லை. ஸோ ராஜா தான் கொலை பண்ணாங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது விஷயமா ராஜாட்ட பேச போகிறான். ராஜா எவ்வளோ சொல்லியும் போலீஸ் கேட்க மாட்டேங்கிறான். ஸோ துப்பாக்கி எடுத்து போலீஸை மிரட்டுறான். ஒழுக்கமாக உங்ககிட்ட இருக்கிற கத்தியை என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்க கேட்க ராஜா வீட்டுக்குள்ளே 2-3 குதிரை வர சத்தம் கேட்குது. ஜன்னலை எட்டி பார்த்த போலீஸ் ராஜாவை பார்த்து, நான் ஆல்ரெடி என்ன நடந்துச்சுன்னு எம்பரருக்கு லெட்டர் போட்டுட்டேன், உன்னை அரெஸ்ட் பண்ண தான் வராங்கன்னு ராஜாவை பார்த்து சொல்ல, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போன அவன் கதவை சாத்திட்டு சூசைட் பண்ணி செத்து போயிடுறான். கேஸை சால்வ் பண்ணிட்டேன்னு ஒரு குட்டி கர்வத்தோட போலீஸ் அங்கே வீட்டிலேருந்து வெளியே வரான். இவன் கையில் உள்ள சோஃபியாவோட செயினை ஜோப்பில் வைக்கிறான். அவன் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி குட்டி பையன் இவன்கிட்ட ஆரஞ்சு ட்ரீயோட ஒர்க்கிங் டீட்டெயில்ஸை கொடுக்குறான். அதை பார்த்து இவன் அதிர்ச்சி ஆகுறான். ஏன்னா அவன் தான் செத்து போயிட்டானே, அப்புறம் எப்படி இதை கொடுத்துருப்பான்னு, யார் கொடுத்தாங்கன்னு கேட்க ஹீரோடா முண்டம்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் ஓடிடுறான். டக்குன்னு இவன் ஜோப்பில் கையை விட அந்த செயினையும் காணோம். ஹீரோ எப்படி இதை கொடுத்துருப்பான்னு யோசிச்சுட்டே பார்க்க தூரத்தில் ஹீரோ கெட்டப் சேஞ்சில் போகிற மாதிரி தெரிய அவனை துரத்துறான். அவன் அதுக்குள்ளே ஓடி போய் ட்ரெயின் ஏறிடுறான். போலீஸ் சந்தேகப்பட்ட மாதிரியே அது ஹீரோ தான். இவ்வளோ நாள் ராஜாவையே சந்தேகத்தோட பார்த்த போலீஸ் இப்போ ஹீரோவை சந்தேக பார்வையில் பார்க்கும்போது தான் இவனுக்கு நடந்தது என்னங்கிறது தெளிவாக புரியுது. ரெண்டு பேரும் ஓடி போக பிளான் பண்ணி ராஜாக்கு குடிகாரங்கிற பட்டத்தை கொடுத்து அன்னைக்கு நைட் ராஜா குடித்ததே கொஞ்சம், ஆனால் அதில் இவ கலந்த மருந்தால் ராஜாக்கு தலை சுத்துனது மப்பு போல தெரிஞ்சிருக்கு.
இவளே தன்னை மேலே ரத்தத்தை ஊற்றிக்கிட்டு செத்து போன மாதிரி நடிச்சிருக்கா. டாக்டரும் ஹீரோவோட கையாளு. அப்புறம் ஒரு மருந்தை சோஃபியாவுக்கு கொடுக்க பொழைச்சிட்டா. ராஜா கத்தியை வாங்கின இவனே டைமண்டை எடுத்து யாருக்கும் தெரியாமல் கொலை நடந்த இடத்துல போட்டுட்டான். ஓடி போன சோஃபியாவை பிடிக்க ராஜாவும் இல்லை. மறுபடியும் போய் இதுதான் நடந்துச்சுன்னு எம்பரர்கிட்ட போலீஸ் இப்போ யோசிச்சதை சொன்னால் போலீஸ் உயிருக்கே ஆபத்து. ஏன்னா போலீஸோட தப்பான விசாரணையால் தானே ராஜா சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அதனால போலீஸ் வாயை திறக்க போகிறதில்ல. அதனால ஹீரோக்கும் சோஃபியாவுக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. இவங்க சந்தோஷமாக இருக்கிறத யாருனாலையும் தடுக்கவும் முடியாது, பிரிக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஹீரோக்கு என்னோட வாழ்த்துக்கள். video ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.